அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
திருப்புகழ் போல கந்தர் அலங்காரமும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். கந்தர் அலங்காரத்தில் விநாயகர் காப்பையும் நூற்பயன் பாடல்களையும் தவிர்த்து 100 பாடல்கள் இருக்குது. இந்த 100 பாடல்களில் ஏதேனும் ஒன்றை மனமொன்றி பாடி வர எண்ணற்ற பலன் உண்டாகும்னு அருணகிரிநாதரே இந்த கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருக்கார். என்னென்ன பலன் கிடைக்கும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கார்ட்ஸ்லையும் தரேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதனால 100 பாடல்களையும் ஒரு சீரியஸாக பதிவிட போகிறேன். அந்த 100 பாடல்களை உங்களுக்கு பிடிக்கிற ஏதேனும் ஒரு பாடலை பாடி வர துன்பம் நீங்கும், இன்பம் சேரும், முருகனின் பேரருள் கிடைக்கும். இன்னைக்கு முதல் பாடலை பார்ப்போம். பேற்றை தவம் செற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றை கலிய வழிவிட்டவா, செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அருணகிரிநாதர் இந்த பாடல்ல முருகப்பெருமானே, முக்தி கிடைக்கிற அளவுக்கு நான் எந்த தவமும் செஞ்சதில்லை, எந்த புண்ணியமும் எனக்கு இல்லை. அப்படிப்பட்ட என்ன உன்னோட பேரருளால் இந்த பிரபஞ்சம்ங்கிற பந்தம், பாசம், ஆசை, பொறாமை, கோபம், வஞ்சம் நிறைந்த சகதியிலிருந்து என்னை விடுவிச்சு உண்மையான ஞானத்தை கொடுத்து அருள் செஞ்சிருக்க. அடர்த்தியான சிவந்த சடையின் மேல கங்கையையும் நாகப்பாம்பையும் கொன்றை பூவையும் தும்பை பூவையும் பிறை சந்திரனையும் சூடிக்கொண்டிருக்கிற சிவபெருமானோட மகனே, பெரும் கருணை நிறைந்த கிருபாகரனே. இப்படி அருணகிரிநாதர் தான் தவம் செய்யாமையே என்னை மாயையிலிருந்து மீட்டு முக்தி வழியை காட்டிய கருணை கடலேன்னு முருகப்பெருமானோட கருணையை நினைச்சு நெகிழ்ந்து பாடுறாரு. இந்த பாடல் மூலமா நாம கடும் தவம் செய்யறதை காட்டிலும் முருகப்பெருமான் மேல நிறைந்த அன்பு வச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும்னு அருணகிரிநாதர் உரக்க சொல்றாரு. இந்த பாடலை மனம் உருகி பாடி வர முருகப்பெருமானின் பெரும் கருணை நமக்கு கிட்டும். அது மட்டுமல்ல, சிவபெருமானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.